Jersey number 4.
மெல்ல மச்சான், கம்ப பிடிக்காதே, இறங்கல இறங்கி.
Time out Rasthakadu.
எந்த டீம்?
இந்த நிலையில் 2 புள்ளிகளின் அணி புள்ளி விவரம். பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5 வெற்றி புள்ளிகள், ரஸ்தாகாடு 6 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி வித்தியாசம். ரஸ்தாகாடு 6, Kannankulam 5.
பண்ணல.
Third raid Rasthakadu, third raid
Rasthakadu third raid, கவனமாக வேணும்.
Rasthakadu third raid.
புள்ளிகளை எடுக்கவும்.
பணகுடி அணியிலிருந்து சிவா அவர்கள்.
இக்கால சங்கு சும்மாட.
ஆஹா.
ஆஹா,
அப்படிதான் ஆடு மகா, ஆடு ஆடு ஆடு. பாயிண்ட் எடுத்துடணும் எடுத்துடணும்.
ஆடு ஆடல, நீ ஆடு.
அப்படிதான்.
எப்படிடா?
மாட்டிட்டா. ஐயோ, Raid out,
போனா போச்சு,
Raid out.
raid out.
Super tackle 2 point.
வட போச்சு.
இங்க 2 பாயிண்ட்.
ஏ சுரேஷ் என்னாச்சுன்னு பாருங்க.
Super tackle 2 point Kannankulam.
Chidambarapuram.
Suresh பாருங்க பாருங்க,
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஏய் பிரபு
Official umpire. Third raid Kannankulam, third raid. கொஞ்சம் ஸ்ப்ரே தான் கொடுங்க சுரேஷுக்கு.
கொஞ்சம் குயிக்கா செயல்படுங்க. 6 மணிக்குள்ள.
Kannankulam third raid.
தம்பி ஃபர்ஸ்ட் எய்டு.
Bablu.
ஏய் மைதானத்தை விட்டு வெளியே வாப்பா.
ஏ மையா, நான் காலிவாரா.
Kannankulam third raid.
எத்தனை வச்சு புள்ளிகளை எடுத்தார் என்று தெரியவில்லை.
Raid out. Raid out.
Raid out.
Rasthakadu 1 point.
நாளைக்கு நம்ம சிங்கப்பூர்
சிங்கப்பூர் டீம் இருந்தா
இல்லை ராகுல்.
சம வெற்றி புள்ளிகளுடன் விளையாட்டு போட்டி சென்று கொண்டிருக்கிறது. சம வெற்றி புள்ளிகள் 7-7. இரு அணியினருக்கும் 7-7 சம வெற்றி புள்ளிகள்.
இது உங்களுக்காக மீண்டும் சுரேஷ்.
Jersey number 6. Jersey number 5 Rasthakadu.
Line numbers
open மேட்சுக்கு லைன் நம்பர் யாரா இருக்கப்பா? ஆள் யாரும் இல்ல. ஓபன் மேட்சுக்கு லைன் நம்பர் யாரா இருங்க.
open
ஆள் யாரா இருக்கவா பாரு. ஓகே ஓகே பாத்துடுங்க.
second right.
Panagudi 1 வெற்றி புள்ளியும் சிதம்பரபுரம் 4 வெற்றி புள்ளியும் எடுத்துள்ளன.
கடைசி 2 நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம். Third raid Rasthakadu.
time out
Number யாரா போங்க.
அருமையான டாக்கிள் சண்முகம்.
யாருமே இல்லையா? லைன் நம்பர் யாருமே இல்லையா?
மூத்த சொன்னா கேளுங்க.
ஓபன் மேட்சுக்கு லைன் நம்பர் யாரா போங்க.
களம்
பாலானே
ஜெய்சனே open match line number Jagadish அவர்கள் தங்கள் பணியினை சிறிது 2 மணி நேரம்
களம்
லைன் நம்பர் யாரா போங்க.
தானா?
லைன் நம்பர் ஆள் இல்லாம இருக்கு.
எத்தனை புள்ளிகள் வித்தியாசம்?
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உண்மையான.
1. ரஸ்தாக்காடு 7, கண்ணன்குளம் 8. 8-7. ஒரு புள்ளி வித்தியாசம்.
போக்குவை.
சிதம்பரம் 6 பாயிண்ட்.
ஏ பாயிண்டோட கரெக்டா போடுங்கப்பா.
புள்ளிகள் வித்தியாசம் 2.
ஏ பாயிண்டோட கரெக்டா பாருங்க. குழப்படி பண்ணாங்க கடைசி நேரத்துல.
Third raid Kannankulam, third raid.
Ajay பாயில கைவிட்டா போதாது, ரிக்லக்குமை.
ஏய் சத்தம் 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 போடக்கூடாது.
Extra தேவையில்ல. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
சத்தம் போடக்கூடாது.
1 point Kannankulam, 1 point Kannankulam.
ரெண்டு ஒரே வச்சு புள்ளி.
Green card, jersey number 6 green card.
Panagudi 4 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் 4 வெற்றி சமமாக உள்ளது.
இந்த நிலையில் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் 10 வெற்றி புள்ளிகளுடனும் ரஸ்தாகாடு அணியினர் 7 வெற்றி புள்ளிகளுடன் ஆடுகின்றனர். Last 1 minutes of play, கடைசி 1 நிமிட ஆட்டம்.
சரியானார்.
Last 1 minutes of play, court number 1, last 1 minutes of play.
Last 1 minutes of play. இந்த நிலையில் கண்ணங்குளம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளுடனும் அதனை எதிர்த்து ஆடும் ரஸ்தாகாடு அணியினர் 7 வெற்றி புள்ளிகளுடனும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எந்த பாட்டு?
நேரம் வரட்டு.
டீ காப்பி இஞ்சி டீ.
ரைடர் புடிபட்டார்.
Raid out, 1 point Rasthakadu.
Raider புடிபட்டார்.
Time out Kannankulam. இந்த நிலையில் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் 10 வெற்றி புள்ளிகள், ரஸ்தாகாடு 8 வெற்றி புள்ளிகள். 2 புள்ளிகளே வித்தியாசம். 2 புள்ளிகளே வித்தியாசம்.
ஃபர்ஸ்ட் எய்டு, ஃபர்ஸ்ட் எய்டு தம்பி.
நம்ம ரூபா குடிச்சு போவோம். சின்ன பையன் அவன் வயசு தெரியாதா? பணகுடி 5, சிதம்பரம் 4.
அருமையான டேஷ் சண்முகா. ஆட்டம் நிறைவு பெற்றது. கண்ணன்குளம் அணியினர் கண்ணன்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அருமையான ஆட்டத்தை காட்டிய ரஸ்தகாடு அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இதனைத் தொடர்ந்து கண்ணன்குளம் அணியின் கேப்டன்
ஆனந்த் அவர்களே ஸ்டேஜுக்கு வருமாறு அன்புடன்.
கண்ணன்குளம் அணியின் கேப்டன் ஸ்டேஜ் முன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணன்குளம் அணியின் கேப்டன் ஸ்டேஜ் முன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Time out, time out. அங்கே மேட்ச் முடிஞ்சப்பா அவன் தனசு மைக்கை கட் பண்ணுங்க.
சுமார் ஐயா கார்த்திகை தொண்டை கட்டிட்டு இஞ்சி டீ வாங்கி குடி.
அவன் லைன் நம்பர் யார் நிக்கா?
வாய்ப் ஸ்போர்ட்ஸ் வாய்ப் டி ஸ்டார்.
கண்ணங்குளம் பாரத்
புரியுது புரியுது. Okay okay okay. ஆடுகளம் நம்பர் 1 கண்ணன்குளம் ஏ மற்றும் கண்ணன்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஆடுகளம் நம்பர் 1 Kannankulam A versus Kannankulam Bharat sports club.
உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டும் சம வெற்றி புள்ளிகள்.
Kannankulam A versus Kannankulam Bharat sports club.
Panagudi 7 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரம் 7.
குரல் தெளிவாக வரவில்லையா? பருகுவீர் பாதாம் பால்.
சிதம்பரம் 7.
Vibes tea stall.
தீனாலே தீனா ஒத்தி கொண்டு குடிக்காத.
7.
Karthi, score score please.
Lady வீட்டு போலே அங்க இந்த ஸ்டோர் இருக்கு.
60 கிலோ எடை பிரிவிற்கான ஆட்டத்தில் Kannankulam A versus Kannankulam Bharat sports club இரண்டு அணி வீரர்களும் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 60 கிலோ எடை பிரிவிற்கான ஆட்டம். தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் விளையாட்டாக கண்ணன்குளம் மற்றும் கண்ணன்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் உடனே ஆடுகளம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி கொஞ்சம் மூச்சு விட்டுக்கப்பா, கொஞ்சம் நின்று.
Balan bro, Balan bro.
Third raid புடிபட்டா.
Karthi அவர்கள் ஸ்கோர் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். What score?
Score Chidambaram 8, Panagudi 6.
Chidambarapuram 8 வெற்றி புள்ளிகள்,
பணகுடி 6.
பணகுடி 6 வெற்றி புள்ளிகள். அருமையான ஆட்டம்.
கூல் கூல்.
இல்ல ரெண்டா சேமியா செமி சேரே ஏதோ வீட்டில்
வினோத் புஷியனி.
மழை கரெக்டா.
60 கிலோ எடை பிரிவிற்கான ஆட்டத்தில் கண்ணன்குளம் ஏ மற்றும் கண்ணன்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
சிதம்பரபுரம் 9, பணகுடி 7.
கண்ணன்குளம் ஏ மற்றும் கண்ணன் டீ வேண்டுமா?
சரி
அணுகுவீர் வைப்ஸ் டீ ஸ்டால்.
சரி, எங்க கண்டு தெரியல.
தனுசாமி எங்க இருக்காரே? கடையில இருப்பான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
ஓஹோ, அருமையான ஆட்டம். ஸ்கோர் என்ன கார்த்தி?
சிதம்பரம் 9, பணகுடி 7.
இப்போ ஒரு பாயிண்ட் சிதம்பரபுரத்துக்கு. கரெக்டா பாரு.
10 சிதம்பரம் 10,
சிதம்பரபுரம் 10,
பணகுடி 7.
பானகுடி 7.
ஏய் டைலாக்கு.
Kannankulam Bharat sports club உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கலைச்செல்வன்
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அதுவே உறுதியானது.
Note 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 note.
Vibe tea stall,
Panakudi 8.
Vibe tea ஸ்டாலுக்கு சிறந்த ஸ்டால் வசதியினை செய்து தந்த முருகன் அவர்களுக்கு எங்கள் வைப் டீ ஸ்டாலின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீட்டுக்கு போலே.
தூக்கம் வரல. வைப் டீ ஸ்டாலில் உள்ள டீ குடிச்சிருக்கலாம், தூக்கமே வரல.
ஆச்சாரிய
சிவா அவர்கள் எங்கிருந்தாலும் கவான்றிக்கு வருமாறு. அப்படியா?
தனுசாப்பில் யாரும் கடையை காலி பண்ணியாமலே
கண்ணன்குளம் அணியினர், கண்ணன்குளம் கரிஞ்சா அணியினர் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரைஸ் கொடுக்கணும்.
ராஜேஷ் அணியினர், கண்ணன்குளம் ராஜேஷ் அணியினர் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்தாச்சு, நீங்க வரலனா
ஸோ இல்லது 1 point Chidambarapuram.
Murugan அவர்கள் ஏதோ கூறுகிறார். கார்த்தி தூங்கிட்டியோ?
போல போ.
பருகுவீர் வைப் டீ ஸ்டால் டீனை உறக்கம் வராது. ஓட்ட மைக் ஆஃப் பண்ணலை.
1 point Chidambarapuram.
Chidambarapuram
Panakudi 8, Chidambarapuram 13.
Vibe tea ஸ்டாலுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஜெகன் அவர்கள் கூறுகிறார் பெயர் மாற்றப்பட்டதாம்.
பணகுடி 8 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் 16 வெற்றி புள்ளிகளும் உள்ளது. பண
Once more, once more. Panakudi
42.
அஜித் குமார் அவர்கள் மறுபடியும் ஸ்கோரை சொல்லுவார்.
பணகுடி 8 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் 16 வெற்றி புள்ளிகளும்.
கண்ணன்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை எதிர்த்து ஆட இருக்கும் கண்ணன்குளம் கரிஞ்சான் அணி வீரர்கள் ஆல்ரெடி வந்துட்டாங்க. தீவிரவாதி வாத்து வடை வேண்டுமா? உடனே செல்வீர். Tea stall, vibe tea stall. பொண்ணுனே tea இருக்கா? கேஷியர் ஒரு பாதாம் பால் வாங்கினா 2 பாதாம் பால் ஃப்ரீ. ஒரு காபி வாங்கினா 3 சுக்கு காபி ஃப்ரீ.
பணகுடி 10 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் 16 17 வெற்றி புள்ளிகளும் உள்ளது.
வச்சு விளையாடுறது.
கூட்டி வரணும் சொல்லு.
கமாண்டரி சிவா அவர்கள் எங்கிருந்தாலும்
இதோ பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்துவிட்ட காரணத்தால் கரிஞ்சான் டீம் உடனடியாக வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடினா.
கரிஞ்சான்
இதோ Bharat sports club Suresh Kannankulam Bharat sports club அணி வீரர்கள் களம் இறங்கிவிட்டதால் முன்னாடியே விளையாண்டு முடிச்ச தீவிரவாதி அணி வீரர்கள் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிக்னல் விட்டு விட்டு கிடக்கி ப்ராப்ளம் இல்ல. இதோ தீவிரவாதி
1 பாயிண்ட்
சிதம்பரபுரம்.
கண்ணன்குளம் ஏ அணி வீரர்கள் இதோ களத்தினுள். தீவிரவாதி அணி வீரர்கள் வணக்கம். ஒரு தண்ணீர் எடுத்தால் 3 தண்ணீர் இலவசம். ஒரு டீ வாங்கினால் 2 டீ இலவசம். ஒரு பச்சி எடுத்தால் 3 பச்சி இலவசம்.
பாயிண்ட்.
வைப் டீ ஸ்டால் அணுகுவீர். Sports club.
Panagudi 11 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரம் 19 வெற்றி புள்ளிகளும். 19.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
5 நிமிஷம்.
Second semi Vikrant Panagudi versus Dindigul. தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலத்தின் கட்டாயத்தால் நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நீங்க லேட் ஆக ஆக டைம் குறைஞ்சிரும், பாத்துக்கோங்க. ரெண்டும் கண்ணன்குளம். எந்த கண்ணு எந்த கண்ணை குத்த போகுதுன்னு பார்ப்போம்.
இரண்டும் மண்ணின் மைந்தர்கள். யார் வெற்றி பெற்றாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான்.
சிதம்பரம் வெற்றி புள்ளி. சிதம்பரம்
ஸ்ப்ரே கொடுங்கப்பா ஜெகனே. First aid team, first aid team spray எங்க இருக்கு?
மீண்டும் ஒரு புள்ளி சிதம்பரபுரம்.
இதோ அஜித் குமார் ஜெர்சி பேசுறார். இதோ ஜெர்சி நம்பர் 4 சூரி, கண்ணன்குளம் ஏ அணியின் சூரி.
Hello hello.
Third raid
ஒரு புள்ளி சிதம்பரபுரம். காசி 3 நிமிஷம்.
கடைசி 3 நிமிடங்கள். கடைசி 3 நிமிடங்கள்.
சிதம்பரம் கேப்டன் அஜித் எங்க இருந்தா சைன் போட்டு போவோம். காப்பி குடிச்சு கரெக்டா இருக்கும். போ.
60 கிலோ மேட்ச்ல லைன் நம்பர்ஸ் இல்ல. விழா கமிட்டி கொஞ்சம் லைன் நம்பர்ஸ் விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்சனே
உங்க அப்பா வீட்டுல
வாட்டர் லைன் நம்பர்ஸ்.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
அருமையான ஆட்டம். வருகிறதா பருகுவீர் தேநீர் வைவ் டீ ஸ்டால்.
அருமையான ஆட்டம். Jersey number 4.
Panakudi 11 வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் 24 வெற்றி புள்ளிகளும் உள்ளது. 27. வா.
சிறந்த முறையில் தேநீர், பதாம் பால், பஜ்ஜி, சொச்சி போன்ற அனைத்தையும் வழங்கிய வைப் டீ ஸ்டால் உரிமையாளர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்